முள்முடி அணிந்த சிரசில் இருந்து வழிந்தோடிய இரத்தத்தால், முள்முடி அணிந்த சிரசில் இருந்து வழிந்தோடிய இரத்தத்தால் என்னை கழுவும் இயேசுவே, என்னை கழுவும் இயேசுவே, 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 என்னை கழுவும் இயேசுவே, என்னை கழுவும் இயேசுவே.
கிறிஸ்துவ ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, வெள்ளிக்கிழமையாகிய இன்று ஆண்டவருடைய திருச்சிலுவை பாதையை தியானிக்க இருக்கின்ற நாம் ஆண்டவருடைய சிலுவையின் மகிமையை சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். யூத மக்களுடைய வரலாற்றில் அவமானத்தின் சின்னமாக கருதப்பட்ட சிலுவை, மரண தண்டனைகளை நிறைவேற்றுவதற்கு வழிகோலிய சிலுவை, இறைமகனின் மரணத்திற்கு கருவியாக அமைந்த சிலுவை எவ்வாறு கிறிஸ்தவர்களின் வாழ்வில் புனித சின்னமாக மாறியது? சிலுவையில் இறந்த இறைமகன் இயேசு உயிர்த்தெழுந்ததினால் சிலுவை வெற்றியின் சின்னமாக மாறியது. சிலுவை பயணத்தின் வழியாக இயேசு இறைமகன் என்ற உண்மை நிரூபிக்கப்படுகிறது. சிலுவை என்பது இணைபிரியா நண்பன், கடவுளின் ஊழியன் நடக்கும் பாதையிலே பூத்து குலுங்கும் செடி. சிலுவையில்தான் எமது ஆன்மாவிற்கு தேவையான சக்தியும் ஒளியும் இருக்கிறது என்கிறார் முத்தி பேறு பெற்ற ஆன் மேரி. வாழ்க்கையிலே பல்வேறுபட்ட துன்பங்களாலும் துயரங்களாலும் இழப்புகளாலும் பிரிவுகளாலும் நாள்தோறும் நாமும் சிலுவைகளைத்தானே சுமக்கிறோம் என நாம் கண்ணீர் விடுவது தொடர்கதையாகவே செல்கிறது. ஏனெனில் எமக்கு துன்பங்களை சுமக்க உடன்பாடில்லை, கஷ்டங்களை அனுபவிக்க விருப்பமில்லை, வாழ்வில் தோல்விகளை ஏற்றுக்கொள்ள சக்தி இல்லை, வாழ்வின் உலகியல் சுகங்களை விட்டு கொடுக்க மனமில்லை. ஏனெனில் நாம் வாழ்வை சரியாக புரிந்து கொள்வதில்லை. எமது துன்பங்களை பற்றி பேசும் நாங்கள் எமது இயலாமைகளை ஏற்றுக்கொள்ள மறுப்பது வெளிப்படை உண்மை.
அநீதிகளை காண்கிற போது நாம் மௌனமாகிறோம். உண்மையை எடுத்துரைக்க எமது நா ஒருபோதும் அசைவதில்லை. வாய்ப்பேச்சினால் மட்டுமே நாம் அமைதியை ஏற்படுத்த முனைகிறோம். மற்றவர்களை பேச்சினால் கொல்வதே எமது பொழுதுபோக்கு. இவ்வாறு அர்த்தமற்ற வாழ்வு வாழும் நாம் துன்பங்களை கண்டு அஞ்சி அவை கடவுளின் தண்டனை என முத்திரையிடுவது கண்கூடு. சிலுவை இல்லாத வாழ்வு ஒரு உண்மை வாழ்வாக இருக்காது என்பதனை கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்து இச்சிலுவை வழி எமது வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்வோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
ஆணி துளைத்த கரங்களில் இருந்து வழிந்தோடிய இரத்தத்தா, ஆணி துளைத்த கரங்களில் இருந்து வழிந்தோடிய இரத்தத்தா, என்னை கழுவும் இயேசுவே, என்னை கழுவும் இயேசுவே, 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 என்னை கழுவும் இயேசுவே, என்னை கழுவும் இயேசுவே.